bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் siva yogi sivashakathiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நிறைய வேண்டுதல் பண்ணுவாங்க, பிரார்த்தனை வேண்டுதலாம் செய்வாங்க. பெரும்பாலும் முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய இந்த வேண்டுதல் பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த சாமிக்கு வேண்டிக்கினேன், இந்த கோயிலுக்கு போகணுன்னு வேண்டிக்கினேன், மொட்டை அடிச்சிட்டேன் அப்படின்னுவாங்க. மொட்டை அடிக்கிறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது இந்து மதத்தில். அதுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். எல்லாருமே மொட்டை அடிச்சிடணும்னு தான் நினைக்கிறோம். அதில் என்னென்ன பலன், அதுக்கு எது எதுக்கெல்லாம் மொட்டை அடிக்கலாம் அப்படின்றத அந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த பலனை அனுபவித்து எல்லா நல்ல விஷயமும் உங்களுக்கு கிடைச்சி, தெய்வத்தின் அருள் கிடைச்சி நல்லா வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு என்னோட குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்ம மகா கல்யாணம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகா வரங்கன். ஓம் அகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன மக பகலாமுகி கணக்கு. ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிசம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். மொட்டை அடிக்கிறது, மொட்டை அடித்தல் அப்படி சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் பிறந்த குழந்தைக்கு 11 மாதம், நல்லா கேட்டுங்க, 11 மாதம் ஒரு வருஷம், 12 மாதம் ஒரு வருஷம் இல்லையா, பிறந்த நாள் வரும். வரத்துக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி 11 மாதங்கள். எப்பவுமே பரிகாரத்துக்கு 11 தான் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும், 11 மாதத்துக்கு ஒரு தடவை அக்ரிமெண்ட் ரெனியூவல் பண்ணுவாங்க. அது வீட்டு அக்ரிமெண்ட்டாக இருக்கும், கடை அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், தொழில் அக்ரிமெண்ட்டாக இருக்கும், எப்பேற்பட்ட அக்ரிமெண்ட் இருந்தாலும் சரி, ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. தான் அது வந்து 11 மாதத்துக்கு தான் போடுவாங்க. அது ஒரு கணக்கு. அதே மாதிரி 11 மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டை வெள்ளடிச்சு ஹோம பூஜை நடத்துவாங்க. அந்த காலத்தில் சொந்த வீட்டில் இருந்தா இருக்கும். பெரும்பாலும் சொந்த வீட்டில் தான் அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ தான் நிறைய வாடகை வீடு, லீஸ் வீடு அப்படி வந்துடுச்சு. இதுலேயும் நம்ம ஓனருடைய பர்மிஷன் கேட்டு கூட நம்ம செய்யலாம். நம்மளை கூட வெள்ளை அடிச்சுக்கலாம், அதுக்கு செலவு அவர்கிட்ட சொல்லலாம், ஹோமம் வளர்த்து பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். 11 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் இதெல்லாம். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த மொட்டை அடிக்கிறது அப்படி தான். 11 மாதம் ஆனோன்னு குழந்தைக்கு மொட்டை அடிச்சிடணும். அது ஆண் குழந்தையாலும் பெண் குழந்தையாலும். இது தள்ளி போனால் அதுக்கு சரி கணக்கு இருக்குது. 3 வயசில் 5 வயசில் அப்படிலாம் அடிப்பாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இது பெரும்பாலும் தள்ளி போக மாட்டாங்க. 11 மாதத்தில் மொட்டை அடிச்சிருவாங்க. மொட்டை அடித்து காது குத்தி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே காது குத்துவாங்க. குத்தி ஃபங்க்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் வர பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏனென்றால் அந்த பிறந்த முடி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒரு ஐதீகம். அந்த பிறந்த முடி இருந்தாக்கா தெய்வத்தை அது வரைக்குமே தெய்வ குழந்தையாக சொல்லப்படுது. அது இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. ஒரு அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் தேவையான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சிக்கிறது எல்லாமே கூட ஒன்றுமே நடக்காது. எல்லாமே அந்த தெய்வம் சார்ந்த விஷயங்களாக தான் இருக்கும். திடீர்னு சிரிக்கும், திடீர்னு அழுவும், திடீர்னு கனவுல கத்தும், இது மாதிரிலாம் பண்ணும். நல்ல சக்தி வந்து சேரும், தீய சக்தி வந்து சேரும். அதுக்கு தான் அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்புலாம் போடுவாங்க. முடி கயிறு கட்டுவாங்க, பில்லை போடுவாங்க, தொப்புள் கொடியை கட் பண்ணி அதை தாயத்தில் போட்டு போடுவாங்க, இந்த மாதிரிலாம் போடுவாங்க. முன்னோர்கள் அது மாதிரிலாம் கரெக்டாக செஞ்சுட்டு தான் வந்தாங்க. இப்போ யாருமே அதை செய்கிறதில்ல. அதனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது எல்லாருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் திருப்பி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு, இந்த மொட்டை அடிக்கிறன்ற போது அந்த மொட்டை அடிக்கிறது, அந்த குழந்தைங்க மொட்டை அடிச்சுட்டாக்கா அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தையாக வருது. அது பிறந்த மொட்டை அடிச்சுன்னா நம்ம குழந்தை. அதுதான் மொட்டை அடித்தோட முக்கியமான பலனை தான். இது குழந்தைக்கு தான் இப்போ சொல்லியிருக்கேன். குழந்தைக்கு மொட்டை அடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம குழந்தையாகிடும், அதுக்கு திருப்பி நல்லா வளர்ச்சி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வினவு தெரியணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெரிய ஆரம்பிக்கும், எல்லாமே நடக்கும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 7 வயசுக்கு மேலே தான் வினவு தெரியும். அதுக்கு தான் அந்த 7 வயசு டிஃப்ரெண்ட் வச்சுருப்பாங்க. 7 7 வருஷமாக டிஃப்ரெண்ட் வச்சுருப்பாங்க. 7, 14, 21, 28 அப்படி தான் போயிட்டே இருக்கும். அந்த 7 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளோட வளர்ச்சி இருக்கும், நம்ம முகம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐடி கார்டில் கூட 7 வருஷத்துக்கு வரைக்கும் தான் அந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் நீங்கள் ரேஷன் பாஸ் ஃபோட்டோ கொடுக்கணும்னு சொல்லுவாங்க ஒரு ஐடி கார்டுக்கு. இதுமா உண்மையான விஷயம் தான், உண்மையான விஷயம். அப்போ அந்த 7 வயசுக்கு கணக்கு தான் வச்சுருந்தாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வயசுலேயே வினவு தெரிஞ்சது குழந்தைங்களுக்கு எல்லாமே. ஏன்னா அட்வான்ஸாக இருக்குது, கலிகாலமாக இருக்குது, காலம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்குது. அதனால் சீக்கிரத்துலையுமே அந்த மாதிரி ஆகிடுது. அப்போ அந்த மொட்டை அடிக்கிறது மெயினாக குழந்தைங்களுக்கு அடிக்கிறது நல்லது. அது பெரும்பாலும் குலதெய்வ கோயில் அடிப்பாங்க, இல்லைன்னா இஷ்டதெய்வ கோயில் அடிப்பாங்க, இல்லைன்னா இந்த சில பேர் குழந்தை பிறக்கலன்னு சொல்லி ஒரு கோயிலில் வேண்டியிருப்பாங்க. அப்போது கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும் அவங்களுக்கு. அப்போது அந்த சாமிக்கு போய் மொட்டை அடிப்பாங்க. இதெல்லாமே வந்து குழந்தைக்கு ரொம்ப விசேஷமானது தான், நல்லது மொட்டை அடிக்கிறது. இதுக்கப்புறம் பெரியவர்களுக்கு மொட்டை அடிக்கிறாங்க இல்லையா, ஆணுக்கும் பெண்ணுக்குமே. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, முக்கியமான காரணங்கள் என்னென்னு சொன்னீங்கன்னாக்கா, நோய் நொடியாக இருப்பாங்க, திடீர்னு தீராத நோய் வந்துடும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க, என்ன பண்ணுறது தெரியாது. டாக்டர்கிட்ட போனாலும் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க, மருத்துவ பார்த்துக்கினே இருப்பாங்க. அப்போ தான் சொல்லுவாங்க. அப்போல்லாம் பெரிய முதியவர்கள் இருப்பாங்க, ஆன்மீகத்தில் உள்ளவங்க, ஜோதிடர்கள் இருப்பாங்க, இப்போ இருக்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, நம்ம இவங்கள போய் விரும்பி கேட்பாங்க. இப்போலாம் வந்து யாரும் போய் அதை சட்டுன்னு அவசரப்பட்டு கேட்கறதில்ல. இவங்க செலவு பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அப்புறம் தான் போய் கேட்குறாங்க ஆன்மீக பெரியவர்களை, ஜோதிடர்களை, விஷயம் தெரிஞ்சவங்களை. அப்போது உடம்பு ரொம்ப முடியாமல் வந்து தொடர்ந்து இது மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக மொட்டை அடிக்க வேண்டும். அப்போ அந்த மொட்டை அடிச்சிட்டா நம்மளுடைய முடி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மொட்டை அடித்தாலும் திருப்பி வளர தான் செய்யும். அப்போ அந்த மொட்டை அடித்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள், அது திருஷ்டி தோஷமாக இருக்கலாம், சாபங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த மொட்டை அடிக்கும்போது, தலையை மொட்டை அடிக்கும்போது உங்களுக்கு வந்து மரணத்துக்கு சமமான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து சூட்சமான விஷயம். இதுக்கு வந்து இந்த உடம்பு சரியாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக மொட்டை அடிக்க வேண்டும். மொட்டை அடிச்சிட்டிங்கனாலே கொஞ்சம் நல்ல உடம்பு நல்லாயிடும், ஃப்ரெஷ் ஆகிடும்.
அப்போ என்ன ஆகுதுனாக்கா, மொட்டை அடிச்சுட்டு போய் நீங்கள் புண்ணிய நதிகளை போய் குளிக்கணும், நிறைய கோயிலுக்கு போகணும். அப்போல்லாம் வந்து அந்த முடி இல்லாமல் இருக்கும்போது உடனே அந்த நீருடைய சக்தி நம்ம உடம்புல கிரகிச்சிக்கும், உடனே பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம தலைக்கு சந்தனம் தடவுறோம்ல, மொட்டை அடிச்சுன்னா சந்தனம் தடவும் எதுக்கு? அந்த சந்தனத்தோடைய உள்ள குளிர்ச்சி ஏற்பட்டு அந்த மொட்டை அடிச்சோடைய எரிச்சல் அடங்கும், அதுக்கு தான் சந்தனம் தடவுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு மருந்து தடவுனாலுமே உள்ளே வேலை செய்யும் போய்டும். என்ன தடவுனா கூட டக்குன்னு உள்ளே போயிடும். தலையில் மொட்டை அடித்தாலும் உள்ளே போயிடும், தொப்புள் வச்சாலும் உள்ளே போயிடும். இந்த ரெண்டு விஷயம் ரெண்டு இடத்துலையும் உடனே கிடைக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த மொட்டை அடிக்கிறது உடம்பு சரியாமல் போனாக்கா மொட்டை அடிக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுள் கண்டம் கண்டம் நிறைய இருக்கும், விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். சிலதெல்லாம் தப்பிக்கப்படும், தெய்வ சக்தியால் தப்பிக்கப்படும். இதனால் புரிஞ்சுங்க, ஜாதகத்தில் உங்களுக்கு கண்டம் இருந்தால் அதில் போகணும் இருந்தால் கூட தெய்வ சக்தியால் தள்ளி போடப்படும். வயசுலாம் அதை தள்ளி போடுவாங்க. இதெல்லாம் நிறைய அனுபவத்தில் ஆண்டு உணர்ந்து நடந்திருக்கு. நானே பண்ணேன், என்னுடைய அனுபவத்தில் இருந்திருக்கு, நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ஆபத்து விபத்து இருந்து ஒரு கண்டம் இருந்தால் கண்டிப்பாக மொட்டை அடிக்க வேண்டும். இதை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா ரெண்டாவது தடவை இந்த மொட்டை அடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக அந்த ஆபத்து விபத்து தள்ளி போகும். இது உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் அதே மாதிரி குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச சாமி, அது மாதிரி வேண்டி மொட்டை அடிச்சுக்கலாம். இது தள்ளி போகும். ஒன்று உடம்பு சரியாமல் போகிறதுக்கும் சரி, இந்த விபத்து கண்டம் ஆயுளுக்கு பங்கம் ஏற்படாமல் இருந்தாலும் மொட்டை அடிச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது இல்லாமல் பொதுவான பலனுக்கும் மொட்டை அடிப்பாங்க. பொதுவான ஒரு கோரிக்கைக்காக, இப்போ எனக்கு அந்த இது ஒரு இது கிடைக்கல, ஒன்று நடக்கலை, நினச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கல அப்படின்ற போது அதுக்கும் மொட்டை அடிப்பார்கள். அப்போ ஆணும் பெண்ணும் அடிப்பாங்க. அப்போ இந்த மூன்று விஷயத்துக்கும் மொட்டை அடிக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. மொட்டை அடித்தா அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. இது அனுபூர்வமான உண்மைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த மொட்டை எந்த ஒரு வேண்டுதல் படுத்த மொட்டை அடிச்சுக்கிறாங்க. பெரும்பாலும் இது வந்து இப்போது சமீபத்தில் பார்த்திங்கன்னா திருப்பதியிலையும் பழனியிலும் தான் நிறைய பேர் மொட்டை அடிக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லா கோயிலுக்குமே அடிக்கலாம், எல்லா தெய்வத்துக்குமே அடிக்கலாம், தவறு கிடையாது. இந்த ரெண்டும் வந்து நிறைய அடிக்கிறனால பேசப்படுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் மொட்டை அடித்தல்ன்றது சாதாரண விஷயம் அல்ல. முக்கியமான விஷயத்துக்கு மொட்டை அடிக்கலாம். உடம்பு சரியாமல் போனால் மொட்டை அடிக்கலாம். விபத்து ஆபத்து வரும், ஆயுள் கண்டம் ஏற்படுமா இருந்தாலும் மொட்டை அடிக்கலாம். ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக தீராமல் இருக்கனா அதுக்கு மொட்டை அடிக்கலாம். இதெல்லாம் மொட்டை அடித்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். இதெல்லாம் ஈஸியான பரிகாரம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் செஞ்சாமே நீங்கள் நிறைய செலவு பண்ணிட்டு அப்புறம் கடைசியாக மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன செலவாக போகுது? அதனால் இதை செஞ்சு பாருங்கன்னு சொல்லி இந்த மொட்டை அடிக்கிறதுக்கு இவ்வளோ விசேஷமான பலன் இருக்குது. இதை நீங்கள் கவனமாக இது பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போது சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.